வணக்கம் நண்பர்களுக்கு, இது Anisch Info. மீண்டும் ஒரு இன்ஃபோட உங்களை சந்திக்க. என்னன்னு சொன்னால், இப்போ பார்த்தீங்கன்னா பல பேருக்கு வந்து கோப் உள்ள இந்த புங்ட் இருக்கு, கோப் மிக்ரோஸ் வந்து புங்ட் இருக்கு. அந்த புங்க்டுகள் வந்து உங்களுக்கு காலவரையாகி விடுதுன்னு சொல்லி பல பேருக்கு இந்த எஸ்எம்எஸ்கள் வந்திருப்பதாக இங்கே சொல்லப்படுகிறது.
இது Anisch Info. சுவிஸ் இல் வாழும் நம் உறவுகளுக்கு தேவையான அனைத்து தகவல்களை அறியத் தரும் அன்றாட செய்தித்தளம்.
இதுக்கு வருது எஸ்எம்எஸ் வருதுதான். ஆனால் அந்த எஸ்எம்எஸ் வரும்போது தயவு செய்து அதை கிளிக் பண்ண வேணாம் என்று சொல்லப்படுது. ஏன்னு சொன்னால் அவை வந்து போலியானவை. அவை அந்த எஸ்எம்எஸ்ஐ போட்டு அது ஒரு லிங்க் உங்களுக்கு அனுப்புகிறாங்க. அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணதும் அது உங்களை வேறொரு வெப்சைட்டுக்கு அழைத்து சென்று உங்களுடைய பாஸ்வேர்டுகளை திருடி உங்களிடம் இருக்கிற வேறு வேறு தேவையான பேங்க் சம்பந்த விடயங்களை திருடுவதாக இங்கே சொல்லப்படுது. ஆகவே தயவு செய்து கோப்
உங்களுக்கு கடன் வேண்டுமா? உங்கள் வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செய்து தருவோம். Loan need, we make it possible. Anish Global AG, சுவிட்சர்லாந்தின் சிறந்த கடன் துணை. Worry less, we'll handle your loan.
மூலமாக வரும். அதாவது உங்களுக்கு வந்து இமெயில் தான் போடுவார். உங்களுக்கு இவ்வளோ புங்க்ட் இருக்கு, அவர்கள் போடுவார்கள். உங்களுக்கு இவ்வளோ புங்க்ட் இருக்கு, இந்த புங்க்ட் வந்து இவ்வளவு 1000 1500 புங்க்ட் இருக்குன்னு கோப்போ மிக்ரோஸோ உங்களுக்கு புங்க்டுக்கான தரவுகளை உங்களுக்கு இமெயில் மூலம் அனுப்பும். ஆனால் இது வந்து எஸ்எம்எஸ் மூலமாக கோப்புன்னு சொல்லி கோப்போட லோகோக்கள் மிக்ரோஸோ லோகோக்கள் எடுத்து அவர்கள் இந்த லோகோ மூலமாக உங்களுக்கு அனுப்புகிறாங்களே, அது எஸ்எம்எஸ் மூலமாக டெலிஃபோனில் வந்து எஸ்எம்எஸ் மூலமாக இது வருவதாகவும், இது வந்து வேறொரு இந்த லிங்கை போட்டு அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணால் அதை வேறு இடத்துக்கு கொண்டு போய் அங்கே உங்களுக்கு இதை கொடுங்க, பாஸ்வேர்டு கொடுங்க, அந்த லிங்கை கொடுங்கன்னு சொல்லி கொடுத்தா உங்களோட டெலிஃபோனில் உள்ள சகல பேங்க் டீட்டெயிலோ அதில் உங்களே அங்கே திருடப்படும் சொல்லப்படுது. ஆகவே மிக கவனமாக இந்த எஸ்எம்எஸ்ஸில் வரும் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ண வேண்டும் சொல்லப்படுறது. அதே போல் மிக்ரோஸ்கோப்பும் ஒரு அறிவித்தலை விட்டிருக்கிறது. இப்படியான லிங்களுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை. ஆகவே இந்த லிங்கிற்குள்ளே போய் நீங்கள் எஸ்எம்எஸ், அது தனியாக எஸ்எம்எஸ்க்குள்ளே போய் லிங்கை கிளிக் பண்ண வேணாம் சொல்லி. அப்படி உங்களுக்கான தரவுகள் வருமாயின் அது உங்களுக்கு இமெயில் மூலமாக உங்களுக்கு தரவு. அந்த இமெயிலுக்குள்ளே போய் உங்களுக்கு எவ்வளோ புங்க்ட் இருக்குது, எவ்வளோ காலம் மட்டும் இருக்கும் புங்க்ட் நீங்கள் எப்பயும் பார்க்கலாம். ஆக அப்படி அதில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அதை நீங்களே இமெயில் மூலம் வரும் உங்களோட கோப் நியூஸ் காட்டு புங்க்டுகளை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். உங்களுக்கு எவ்வளோ இருக்குது என்ன செய்து அதை கொடுத்து நீங்கள் சாமான் வாங்கலாம். அப்படி அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். ஆக இப்படியான லிங்களுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்க வேணாம். கவனமாக உங்களோட இப்படியான எஸ்எம்எஸ்ஸில் தவிர்க்கவும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் விரும்பினால் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை அறிவிங்கள். இப்படியான எஸ்எம்எஸ்ல டெலிஃபோன் வரும் எஸ்எம்எஸ் இப்படியான உங்களோட புங்க்ட், அதாவது சொல்லும் சொன்னா உங்களோட புங்க்கள் வந்து காலாவதி ஆகுது. இப்போ ஒரு நாள் போட்டுக்கன்னா 14,500 புங்க்ட் உங்களுக்கு இருக்குது. அது இந்த 2 நாளே உங்களுக்கு காலாவதி ஆகுது. உடனடியாக அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. ஆகவே மிக முக்கியம் கவனம் உறவுகளே, இப்படியான லிங்களுக்குள்ள போய் அந்த லிங்கை கிளிக் பண்ணாங்க. நண்பர்களே, முன்னும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.
இது Anisch Info. சுவிஸ் இல் வாழும் நம் உறவுகளுக்கு தேவையான அனைத்து தகவல்களை அறியத் தரும் அன்றாட செய்தித்தளம்.